இளம் வீரர் Sai Kishore கெட்ட வார்த்தையில் திட்டிய ஹார்திக் பாண்டியா. மும்பை இந்தியன்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு இடையிலான முதல் போட்டி அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்துல நேத்து நடந்தது. அந்த போட்டியில பதினஞ்சாவது ஓவரை குஜராத்தோட சுழற்பந்து வீச்சாளர் Sai Kishore வீசினாரு. அப்போ பேட்டிங் செஞ்சது ஹார்திக் பாண்டியா. ஓவரோட முதல் ரெண்டு பந்தை ஹர்திக் பாண்டியாவால ரன் எடுக்க முடியல. மூணாவது பந்துல பவுண்டரிய விளாசினாரு ஹார்திக் பாண்டியா. நாலாவது பந்துல மறுபடியும் அவரால் ரன் அடிக்க முடியல. இந்த நிலையில ஹர்திக் பாண்டியாவை முறைச்சு பார்த்தாரு Sai Kishore. பதிலுக்கு ஹர்திக் பாண்டியாவும் பார்க்க விடாப்புடியா முறைச்சு பார்த்தாரு Sai Kishore. உடனே ஹர்திக் பாண்டியா கோபத்துல கெட்ட வார்த்தையிலேயே திட்டிட்டாரு. இப்படி நடந்த விஷயம் பெரிதும் பேசப்பட்ட நிலையில போட்டி முடிஞ்சதும் ரெண்டு பேரும் கட்டி அணைச்சு சகஜமா சிரிச்சபடி பேசிட்டு இருந்திருக்காங்க. பெருசா ஏதோ நடக்குமோன்னு எதிர்பார்த்தா ஒண்ணுமே நடக்கல. கடைசியா Sai Kishore பேசும்போது, நாங்க ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், ஆனா மைதானத்துல ஆடும்போது எங்களுக்குள்ள இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் தடையா இருக்கக்கூடாது, அந்த நிலைக்கு ஏற்ப உணர்ச்சிகளோட நாங்க ஆடணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நாங்க சகஜமா ஃப்ரெண்ட்ஸா பேசி மகிழ்ந்தோம், இதெல்லாம் விளையாட்டுல சகஜம்தான் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கிரிக்கெட் செய்திகளுக்கு சி ஒன் ஸ்போர்ட்ஸ் தமிழ் மற்றும் Chithirai One Mediaவை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.